கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக கூடிய இருக்குது. ஏன்னா இதான் விஜய்க்கு வந்து கடைசி படம், அதுக்கப்புறம் படம் பண்ண மாட்டார் அப்படிங்கிறாங்க. பண்ண வாய்ப்புகளும் இருக்குங்க. ஹாய் கைஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். எல்லாம் ஆவலை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அஞ்சு மணிக்கு வந்து அறுபத்தி ஒம்போதாவது விஜய் படம் வந்து நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் அது வந்து நாளைக்கு அஞ்சு மணிக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. நிறைய ரூமர் போயிட்டு இருக்கு. அவங்க இந்த படத்தை நடிக்கிறாருங்க, அவங்க இந்த ஹீரோ நடிக்கிறாங்க, அந்த ஹீரோ நடிக்கிறாங்க அப்படி இப்படி. மெரசலில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் நடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன படத்துக்கு பேசுனாங்க, ஒரு டைமிங்னால அவங்க வரத்துக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நான் சொல்கிறேன். ஆனால் ரூமர் நிறையா போயிட்டு இருக்குது. நான் கூட கூட ரூமராக தான் இருக்கும், எதுவும் சொல்ல முடியாது. வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஹீரோயின் யார் யார் வில்லன் பண்ணுறாங்க, மற்ற கேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அஞ்சு மணிக்கு வந்துடும், ஜாலியாக வீடியோஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு பட் ஆனால் கொஞ்சம் வரும். ஓகே, நாளைக்கு அஞ்சு மணிக்கு விட்றாங்க. ஓகே, இது ரொம்ப இதே மாதிரி அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்டரு அந்த அறுபத்தொம்போதாவது அப்படின்னு அடுத்து அறுபத்தி ஒம்பது அடுத்து அறுபத்தி எட்டாவது படத்தை அலசமுண்டு அப்படிங்கும் போதெல்லாம் இது லாஸ்ட்டு அப்படிங்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக கூடிய இருக்குது. ஏன்னா இதான் விஜய்க்கு வந்து கடைசி படம், அதுக்கப்புறம் படம் பண்ண மாட்டார் அப்படிங்கிறாங்க. பண்ண வாய்ப்புகளும் இருக்குங்க. பண்ண மாட்டாங்கன்னு சொன்னால் பண்ணாமல் இருப்பாங்களா? அப்படிலாம் கிடையாது. மக்கள் ஓகே, மக்கள் இரு மக்கள் தான் முக்கியம் விஜய்க்கு. முதல் புரிஞ்சுங்க, ரசிகர் மக்கள் இருக்கிறாங்க. மக்கள் எவ்வளோ சொல்லியும் ஒரு படம் அவங்க நடிக்காமல் எப்படி இருப்பார்? கண்டிப்பாக நடிக்க சொல்லுவாங்க, கண்டிப்பாக நடிப்பார். அது எந்த ஒரு மாற்றம் இல்லை. அவர் கடைசி படம்லாம் யாருமே நினச்சிக்காதீங்க, நான் நினைக்கல, ஓகேவா? கண்டிப்பாக அவர் இன்னொரு நல்ல ஒரு படத்தை கொடுப்பார் நமக்கு எல்லாருக்குமே. எம்ஜிஆர் வந்து கட்சியில் இருந்துட்டு நடித்தாரா அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. பட் ஆனால் இவங்க கட்சியில் இருந்துட்டு ரசிகருக்கும் மற்ற மக்கள்கள் விருப்பத்தோட குழந்தைகள் வரைக்கும் விஜயை வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. கண்டிப்பாக அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவர் நடிப்பார், அந்த மாற்றம் இல்லை. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு அஞ்சு மணிக்கு நம்ம வேறு லெவலில் சிக்ஸ் நைன் படத்தை போய் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களை விட உங்கள் ஆர்டிஸ்ட் பாய்.